Hi hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சூப்பரான மொறு மொறு சமோசா டேஸ்ட்டாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணதாங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கிண்ணத்தில் இந்த கப்பில் 2 கப் மைதா மாவு எடுத்திருக்கேன். அது கூடவே டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் உப்பு, ஒரு ஸ்பூன் எண்ணெய் எல்லாத்தையும் சேர்த்து அந்த எண்ணெய் எல்லா மாவுலையும் படுற மாதிரி நல்லா கலந்துக்கலாம். கலந்துட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கலாம். பிசைஞ்சிட்டு ஒரு மணி நேரம் மூடி போட்டு ஊற வச்சுக்கலாம். இப்போ நான் அதுலேயே கொஞ்சம் மாவு எடுத்து சமோசா செய்கிறதுக்காக ஒரு பேஸ்ட் ரெடி பண்ண போகிறேன். மாவை ஓரளவுக்கு கம்மு மாதிரி இந்த மாதிரி கலந்து வச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ஒரு மாதிரி பேஸ்ட் பதத்துக்கு கலந்துக்கலாம். பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போது சமோசா செய்ய தேவையான ஸ்டஃபிங் ரெடி பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஆயில் கஞ்சதும் 3 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்க அதை சேர்த்துக்கலாம். அது கூடவே சின்ன சின்னதாக கட் பண்ண கேரட் ரெண்டையும் சேர்த்து வதக்கிக்கலாம். கேரட் வெங்காயம் ரொம்ப வதங்கணும் இல்லை, லைட்டாக வதங்கி வந்தால் போதும். பாருங்கள், இந்தளவுக்கு வதங்கி வந்ததும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், அது கூடவே 1 ஸ்பூன் சீரகத்தூள், பொடியை கட் பண்ண கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து லைட்டாக வதக்கிக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு லாஸ்ட்டாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தழை சேர்த்து கலந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ சமோசா சீட் ரெடி பண்ணிடலாம். நம்ம ஆல்ரெடி கலந்து வச்சுருக்க மாவில் கொஞ்சமாக மாவு தூவி இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு நல்லா நீல வாக்கில் உருட்டிக்கோங்க. இப்போ நம்ம இதை கட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் ஒரே ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். உங்களால் எந்த அளவுக்கு மெல்லிசாக தேய்க்க முடியும் அந்த அளவுக்கு இந்த மாதிரி மாவு சேர்த்து தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இருக்கிற எல்லா மாவையும் இதே மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. தேய்ச்சி எடுத்தாச்சு. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி தோசை தவா வச்சு லைட்டாக போட்டு எடுங்க. ரொம்ப வேகணும் இல்லை, லைட்டாக வெந்தால் போதும். எல்லா மாவையும் இதே மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். லைட்டாக திருப்பி போட்டு வேக வச்சுக்கோங்க.
பாருங்கள், எல்லா மாவையும் வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணது போக எக்ஸஸாக இருக்கிற மாவை நீங்கள் எண்ணெயில் பொரித்து எடுத்து இதே ஸ்டஃபிங் கூட ஆட் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் தனியாக கூட சாப்பிட்டுக்கலாம். வேஸ்ட் பண்ணாமல் அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சமோசா சீட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டஃபிங் ஃபில் பண்ணிடலாம். மாவை எடுத்து இந்த மாதிரி தேய்ச்சி லைட்டாக மடித்து நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்டஃபிங் இதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக அந்த மாவை தேய்ச்சி விட்டு மடித்து விட்டுக்கோங்க. இருக்கிற எல்லா சீட்லேயும் இதே மாதிரி ஸ்டஃபிங் ஃபில் பண்ணி மடித்து எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் ஃபில் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம பொரித்து எடுத்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கோங்க. சமோசா பொரிக்க தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி மடித்து வச்சுருக்க சமோசாவை இதில் சேர்த்துக்கலாம். சமோசா சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் எல்லா சைடும் நல்லா வெந்து வரும். பாருங்கள், திருப்பி போட்டு நல்லா ரெண்டு சைடும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், சமோசா நல்லா வெந்து வந்திருக்கு. பாருங்கள், எல்லா மாவையும் பொரித்து எடுத்தாச்சு. சமோசா நல்லா மொறு மொறுன்னு வெந்து வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.